சிவாய நமங்க. சன்னிதானம் உத்தரவின் பேரில் நான் மேலே என்னுடைய ரூம்ல இருந்து ஒடுக்கத்துக்கு வந்தேன். அப்போது இளவரச சாமிகளும் அங்கே இருந்தாங்க. திருவாவடுதுறை சன்னிதானமும் நம்மளுடைய சன்னிதானமும் ரொம்ப அழகாக அவங்கவுங்க சிம்மாசனத்தில் எழுந்தருளி இருந்தாங்க. அப்போது பட்டம் கட்டுறதுக்கான பூஜைகள்லாம் நடந்தது. அப்போது சன்னிதானம் சொன்னாங்க, தம்புரா இந்த யோகா வல்லாட இளவரசுக்கு போட்டு விடுப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதாவது என்னென்ன செய்யணுமோ அதெல்லாமே என் கையில் கொடுத்து இளவரசுக்கு செய், அப்படி இதெல்லாம் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதெல்லாம் நான் மனசார செஞ்சேன். அதே மாதிரி இளவரசு பட்டம் கட்டும்போது நான் சொக்கநாதரையும் மீனாட்சியும் திருஞான சம்பந்தரையும் ரொம்ப மனமுருகி பிரார்த்தனை செஞ்சேன். ஏன்னா இந்த இளவரசாவது கட்டாயமாக அவங்க பதவியில் இருக்கணும், அவங்க அடுத்தடுத்த சன்னிதானமாக வரணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டேன். ஏன்னா இதற்கு முன்னாடி 2-3 இளவரசர்கள் போட்டு அவங்க ஆதீனத்திலேருந்து வெளியே போயிருக்காங்க அப்படின்னு எங்களுடைய குருமகா சன்னிதானத்துக்கு சிலர் தவறான கருத்துக்களை சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த தடவை அந்த மாதிரி எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்னு பிரார்த்தனை பண்ணேன். அந்த பிரார்த்தனை பண்ணதுக்காகவே நம்ம இளவரசுக்காக நான் ரொம்ப அற்புதமாக அவருக்கு உற்ற துணையாக உறுதுணையாக கடைசி வரைக்கும் இருக்கணும் அப்படிங்கிறதையும் நான் பிரார்த்தனை பண்ணி அதன் பிரகாரமே இன்ன வரைக்கும் இருந்துகிட்ருக்கேன். நல்லது. இனி அதுக்கு அடுத்தது என்ன நடந்ததுங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். சிவாய நம.